அடடா, நம்ப முடியாத செய்தி ஒன்று. உலகமே கொண்டாடிய ஹல்க் ஹோகன் எழுபத்தொன்று வயதில் மரணம். கேட்டதுமே ஷாக் ஆயிட்டீங்களா? ஆமாங்க, உலக மல்யுத்த ஜாம்பவான் நம்ம ஹல்க் ஹோகன் இப்பதான் புதன்கிழமை அன்று தன்னோட எழுபத்தொன்றாவது வயசுல காலமாயிட்டாரு. புளோரிடாவுல அவரோட குடும்பத்தினர் சூழ்ந்திருக்க அவர் உயிர் பிரிந்ததா மேனேஜர் சொல்லியிருக்காரு. W W E அவரோட மறைவுக்கு வருத்தம் தெரிவிச்சிடுச்சு. அண்டர்டேக்கர், ரிக் ஃபிளேயர்னு பெரிய பெரிய மல்யுத்த வீரர்கள் எல்லாரும் அவரை பத்தி உருக்கமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகள்ல இருந்து தொண்ணூறுகள் வரைக்கும் ஹல்க்மேனியான்னு ஒரு சகாப்தத்தையே உருவாக்கினவர் ஹல்க் ஹோகன். இவரோட இருபத்தி நான்கு இன்ச் பைதான்ஸ்னு சொல்ற கைகளுக்கும் சிவப்பு மஞ்சள் உடையையும் யாரும் மறக்க முடியாது. அவர் இல்லனா W W E இவ்வளவு பிரபலமாகி இருக்காதுன்னு கூட சொல்லலாம். பல படங்கள், டிவி நிகழ்ச்சிகள்னு வெளிய உலகத்திலையும் சூப்பர் ஸ்டாரா வலம் வந்தாரு. இப்போ கூட அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹல்க் ஹோகனை பத்தி மனசார புகழ்ந்து அவர் ஒரு உண்மையான தேசபக்தர்னு சொல்லியிருக்காரு. ஒரு சகாப்தத்தின் முடிவுன்னு தான் சொல்லணும். ஹல்க் ஹோகன் உங்க நினைவுகள்ல எப்படிப்பட்டவர்? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.